வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம வந்து திருமந்திரம் அப்படின்ற ஒரு புத்தகத்துல இருந்து நிறைய பாடல்கள் பார்த்துருப்போம். அதை ப்ராப்பராக ஃபர்ஸ்ட் பாடல்ல இருந்து கடைசி வரைக்கும் நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து அதில் என்ன அர்த்தத்தை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க வாழ்க்கை வழிமுறைகளுக்காக அப்படின்ற சில விஷயங்களை தொடர்ச்சியாக பண்ணலான்னு ஒரு முயற்சி. எந்த அளவுக்கு போகணும் அப்படிங்கிறதுல நாங்களும் எங்களுடைய பங்களிப்பு கொடுக்குறோம். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த பங்களிப்பையும் கொடுத்து எங்களை ஊக்குவிப்பு பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடவுள் வாழ்த்து அப்படின்ற தலைப்பில் நமக்கு வரக்கூடிய பாடல் தான். அதில் ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழிம்பற் சென்றனன் தானிருந்த தானுணர்ந்தெட்டே அப்படின்ற அந்த பாடல் தான். இதுல நமக்கு என்ன கொடுத்துட்டு போயிருக்காங்க, இன்னைக்கு நாம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில எதை பயன்படுத்தினா எந்த நிலையை அடைய முடியும், இந்த வாழ்க்கையே என்ன, இதுல நாம எந்த இடத்துல நின்றுகிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு மேப்பா தான் எனக்கு அந்த பாடலை பார்க்கும்போது தெரியுது. அதை எனக்கு என்ன புரிஞ்சிச்சோ அதை முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கும் புரிய வைக்கிறதுக்கான ஒரு பகிர்தல் வீடியோ தான். இப்போ நான் சொன்ன அந்த பாடல் அப்படிங்கிறது நீ தம்பி அப்பப்போ கேட்பாப்ல, இப்போ இருக்கக்கூடிய இந்த கலியுக காலம் அப்படின்ற ஒன்றில் மனிதனுடைய நிரந்தரமான ஒரு நிலை அப்படிங்கிறது எது, எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். அதனால தான் தம்பியோட சேர்ந்து அந்த பாடலுக்கான அர்த்தம் கொடுக்கும்போது அவனுக்கும் புரிதல் இருக்கும், உங்களுக்கும் புரிதல் கிடைக்கும். அவனுக்கு வரக்கூடிய கேள்விகள் பல பேர்த்துக்கு வரக்கூடிய கேள்விகளாக கூட இருக்கலாம். ஸோ அதுக்கும் பதில் கிடைக்கும்ன்றதுனால இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ மனித வாழ்க்கை அப்படின்றதே நம்ம நிலையில வந்து பரிணமிச்சு வந்த ஒன்றாதான் அறிவியலும் சொல்லுது, சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. இப்போ திருவாசகத்தில் என்ன சொல்லுவாங்க, 84 லட்சம் ஜீவராசிகளாகவும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி வாழக்கூடிய இந்த வாழ்க்கை அப்படின்றது இன்னைக்கு மனித நிலை வரைக்கும் வந்திருக்கு. அப்போ இதோட ஆதி நிலை அப்படிங்கிறது ஒரு நிலை தான். எல்லாம் ஒன்றை குலம் ஒருமனே தேவன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது போல ஒன்றவன் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா, இப்ப அறிவு அப்படின்றதுதான் நம்மளுடைய உயிரின் பரிணாம நிலை அப்படின்றத எடுத்துக்கிறோம். ஓர் அறிவு, ரெண்டறிவு, அதே போல இன்னைக்கு மனிதனுடைய ஆறறிவு. அப்ப இந்த அறிவு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி எந்த தன்மையில இருந்துச்சு அப்படிங்கிறத தான் ஒன்றவன்னு சொல்றாங்க. அறிவு அப்படின்றது அமைதியோட நிறைவுல இணைஞ்சு இருக்கும்போது அது ஒரு நிலைப்பட்ட நிலை. அதுவே அறிவு அமைதியை இழக்கும் போது, தனிச்சு இருக்கும்போது இரண்டு நிலையா மாறுது. அது எப்படின்னா, அறிவுனா அந்த அறிவு ஒரு இயக்கத்துக்கு உட்படுது. இப்ப பஞ்சபூதங்கள்ல இருக்கக்கூடிய இயற்கை அறிவா இருந்தாலும் சரி, இல்ல மனிதன்ல ஓரறிவுல இருந்து இங்க வரைக்கும் இருந்தாலும் சரி, இயக்கம் இல்லாம இருக்கானா?
இயக்கம் இருக்கு.
இயக்கம் தான் இந்த மனித வாழ்க்கையாகவும் இருந்துகிட்டு இருக்கு. மற்ற எந்த ஜீவராசிகளா இருந்தாலும் அதோட வாழ்க்கையா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அறிவு அதன் இயக்கம் அப்படின்றதுதான் இருநிலை. ஒன்றவன் தானே இரண்டவன். அந்த அமைதியான அறிவு அமைதியை இழக்கும் போது இருநிலை பெறுது. இப்ப இயக்கம் அப்படின்றது எந்த தன்மையில இருக்குது அப்படிங்கிறது தான் இன்னருள் நின்றனன் மூன்றினுள். இயக்கங்கள் எல்லாமே இன்மை தரக்கூடிய நிலையில தான் இருக்கு. அதாவது இந்த இம்மை மறுமைன்னு சொல்லுவாங்க. நடக்கக்கூடிய நிகழ்வு, இந்த நிகழ்வை தொட்டு நகரக்கூடிய ஒரு விளைவு அப்படின்றது. அப்ப அது எப்படி நடக்குதுன்னா அந்த அருள்னாலதான். அந்த அமைதியின் அருள் இல்லை அப்படின்னா இங்க எந்த இயக்கமும் இல்லை அப்படிங்கிறது தான் அந்த பாடலோட விளக்கம். இப்ப இன்னருள் அப்படிங்கிறது இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப என்கிட்ட நிதானம் இல்லை, அதை கேட்கக்கூடிய நிதானம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இந்த இயக்கம் இருக்குமா?
இருக்காது.
அப்ப நம்ம எந்த நிகழ்வா எடுத்துக்கிட்டோம், இப்ப நம்ம பேசுறது கேட்கறது மட்டும் இல்லை, உலகத்துல இன்னைக்கு பரிணமிச்சு வரக்கூடிய விஞ்ஞானமா இருந்தாலும் சரி, மெஞ்ஞானமா இருந்தாலும் சரி, ஒரு புத்தகம் எழுதணும்னாலும் சரி, நிதானம் அப்படின்றது ஒருத்தங்கிட்ட நிலைப்படலை, அந்த அருள்தன்மை அப்படின்றது அவன்கிட்ட ஆளு மேல இல்லை அப்படின்னா இங்க ஆக்கங்கள் எதுவுமே இருக்காது. அதனாலதான் இனிமை தரக்கூடிய அருள், இன்மையில இருக்கக்கூடிய அருள் அப்படின்ற இன்னருள் அப்படின்ற அந்த வார்த்தையை அங்க சேர்த்திருக்காங்க. அப்ப அமைதியான அறிவு அமைதியை இழக்கும் போது இரு நிலையாகுது, அறிவு அறிவின் இயக்கமாகுது. அது இன்னருள், அந்த இனிமை தரக்கூடிய ஒரு அந்த அமைதியின் நிதானத்தன்மையின் அருள்னால நின்றனன் மூன்றினுள் அப்படின்னு சொல்றாங்க. நின்றனன் மூன்றினுள்னா இப்ப இயக்கங்கள் எல்லாத்தையும் எப்படி வரையறுக்க முடியும்? இயக்கத்தோட தொடக்கம், இயங்கக்கூடிய நிலை, இயக்கமற்று போகக்கூடிய நிலை.
ம்.
மனிதனா இருந்தாலும் பிறப்புன்னு ஒண்ணு இருக்கு, வாழக்கூடிய தன்மைன்னு ஒண்ணு இருக்கு, இறக்கக்கூடிய தன்மைன்னு இருக்கு.
இற
இப்படி நீ எதை எடுத்துக்கிட்டாலும் இந்த மூணுக்குள்ளதான் நிற்கும்.
ம். ம்.
இப்ப காலம் அப்படின்றது இறந்த காலம், நிகழ்காலம், கடந்த காலம்.
ம்.
ஸோ எந்த இயக்கத்துக்கும் ஒரு காலம் இருக்கு. இப்ப அமைதி அப்படின்றதுக்கு எல்லை இருக்கா?
இல்லையே.
எல்லை கிடையாது. அது எல்லையற்ற தன்மை. அமைதியோட இணைந்து நிறைந்த அறிவு அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஸ்பேஸ், இயக்கங்களுக்கு அப்பாற்பட்டு வெறுமனே வெட்ட வெளியா சுத்த வெளியா இருக்கக்கூடிய நிலை, அது எல்லையற்ற தன்மை. அதை தொட்டு இயக்கத்துக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அது முக்காலத்திலையும் மாட்டிக்கொண்ட நிலை, ஒரு எல்லைக்குட்பட்ட நிலை.
ம். ம்.
நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் அப்படின்னு அடுத்து சொல்றாங்க.
ம்.
இப்ப இந்த இடத்துலதான் நாம நிறுத்திக்கணும். என்னன்னா இதுக்கு மேல நம்ம அந்த பாடலோட விளக்கம் புரியணும் அப்படின்னம்னா நம்ம எங்கன இருக்கோன்றது தெரிஞ்சாதான் நமக்கு அது புரியும். இப்போ மனிதன் அப்படிங்கிறவன் யாரு எங்க இருக்கான்னா இந்த காலத்துக்குள்ளதான் இருக்கான். இப்போ உனக்கு எனக்கு பார்க்கக்கூடிய யாருக்கா இருந்தாலும் இறந்த காலம்னு ஒண்ணு இருக்கும், நிகழ்காலம்னு ஒண்ணு இருக்கும், கடந்த எதிர்காலம் அப்படின்ற ஒண்ணு இருக்கு.
எதிர்காலம். ம்.
அப்ப இந்த மூன்று காலங்கள்ல தான் அவன் நின்றுகிட்டு இருக்கான். ஆனா இந்த மூணுலையும் ஒன்னா நிக்கிறானா கிடையாது.
ஆமாம். கிடையாது.
ஒண்ணு கடந்த கால கஷ்டத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பான், இல்லைன்னா எதிர்கால கனவுகளை நினைச்சு அதுல பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பான், இல்லாட்டினா இங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான்.
ம். ஓடிட்டு இருப்பான். ம். ம்.
இந்த மூணுலையும் நிக்கிறானான்னு கேட்டா கிடையாது. அப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னா இன்னருள் நின்றனன் மூன்றினுள்னு சொல்றாங்க. மூணுலையும் இணைச்சு நிற்கும் போதுதான் நாலாவது விஷயத்தை உணர முடியும்.
ம்.
இப்போ ஒரு நிகழ்வை நிகழ்த்துறோம், அந்த நிகழ்வுல நமக்கு ஒரு அறிவு இருக்கும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறேன்னு வச்சுக்கோ.
ம்.
இந்த எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்கறதுல இறந்த காலம், அந்த கடந்த கால அனுபவங்கள் ஒன்று இருக்கும், நிகழ்காலத்துல செய்யக்கூடிய செயல்கள் இருக்கு. அந்த செயல்களை வந்து எதுக்கு செய்யறேன், இந்த செயலை செஞ்சா என்ன விளைவு கிடைக்கும். இப்போ ஒரு வீட்டுக்கு வயரிங் பண்ணி லைட்டு மாட்டுறேன் அப்படின்னா அந்த வீட்டுக்கு ஒளி கிடைக்குது, அவங்களுக்கு மின்சார அந்த வசதிகள் அங்க வந்து நிர்ணயம் செய்யப்படுது அப்படின்ற விளைவு தெரியும் போது நீ மூணுலையும் ஒன்னா நிக்கிற.
ம். ம்.
இப்போ உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் கத்துக்கல, ஒரு இடத்துல கொண்டு போய் வேலை பார்க்க விட்றாங்க, என்ன வேலை பார்க்கறதுன்னு தெரியல, எதுக்காக அந்த வேலையை பார்க்குறேன்னு தெரியல. அப்ப கடந்த கால அனுபவமும் இல்லை அந்த வேலையில, பார்க்கக்கூடிய வேலையை எதுக்கு பார்க்குறோம், ஏன் பார்க்குறோம், அதோட விளைவு நம்மளை எங்க கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு தெரியல அப்படின்னா நீ ஏதோ ஒரு விஷயத்துல கூட நிக்கல, ஒண்ணுல நின்னாலும் மற்றதை கைவிடுற.
விளைவும் தெரியாது. ம்.
அப்ப அந்த நிலை அப்படிங்கிறது நாலாவது நிலையை உணராத நிலை. இப்ப தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, சிகரெட் அடிக்கிறது, மற்ற விளைவுகளை பத்தி சிந்திக்காம செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே நாம வந்து மூணுலையும் ஒன்னா நிற்கக்கூடிய நிலை இல்லை.
கோவப்படுறது. ம்.
அதுல வந்து நாலாவதா ஒரு நிலையை உணரக்கூடிய தன்மை நம்ம கிட்ட இல்லை.
ம்.
இப்ப இந்த மூணு மனிதன்ட்ட எந்த நிலையில இருக்குன்னா உடல், மனம், உயிர் அப்படிங்கிற நிலையில இருக்கு. அது மூணோட இயக்கமும் இங்க இருக்கு நம்ம கிட்ட. அப்ப இந்த மூணு அப்படிங்கிற அந்த மேப்ல நாம எங்க இருக்கோம்? அப்ப நம்ம கையில உலக மேப் இருக்கு அப்படின்னா அந்த மேப்ல பல விதமான ஊர்கள் இருக்கும். நம்ம இருக்கக்கூடிய ஊர் எதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல இருந்து நாம எங்க போகணுமோ அதுக்கு எப்படி போகணுன்ற நீட்டா வழியை வகுத்து பயணப்பட முடியும்.
ம்.
அதே போல நாம இந்த முதல் பாட்டுல என்ன எடுத்துக்கலாம்னா, இந்த முதல் பாட்டோட தலைப்பு என்ன சொன்னேன்?
ஃபஸ்ட்டு கடவுள் வாழ்த்து.
கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்துனா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத உன்னால சொல்ல முடியுமா?
கடவுளுக்காண்டி நம்ம வந்து இவ்வளோ செஞ்ச கடவுளுக்காண்டி நம்ம வாழ்த்துவோம், ப்ரே பண்ணுறோம், அதுக்கு வந்து thank பண்ணுறோம், நன்றி சொல்கிறோம்.
ஓகே. சித்தர்கள் இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, பட்டினத்தாரோட இடத்துல சொல்லியிருப்பாரு, கடவுள் அப்படிங்கிறது வந்து உள்கடை, உள் அப்படிங்கிறது உள்ளுணர்வுன்னு நம்ம சொல்லுவோம்.
ம். ம். ஆமாம்.
இப்போ உள்ளுணர்வு அப்படிங்கிறது நம்மளுடைய உள்ளம் அப்படின்னு எடுத்துக்கோ.
ம்.
உள்ளம் கடை.
ம்.
இப்போ உன்னுடைய பிறப்புல இருந்து விவரம் தெரிஞ்சதுல இருந்து என்ன அனுபவத்தை இந்த வாழ்க்கையில எடுத்துக்கிட்டியோ அதுதான் உன்னுடைய உலகமா இருக்கும்.
ம். ம்.
உன்னை தொட்டு உள்ளுக்குள்ள வரக்கூடிய எண்ணங்களும் அதை தொட்டு வரக்கூடிய சொல்லோ செயலோ அதை தொட்டு தான் இருக்கும். இப்போ நீ தமிழ்நாட்டில் பிறந்திருந்தேன்னா தமிழ் தான் உங்ககிட்ட இருந்து எண்ணங்களா வரும்.
ம். உணர்வா.
அப்ப புலன்களுக்கு உட்பட்டு உள்வாங்கின விஷயம் தெரியல வெளியில அனுபவமா வெளிவரக்கூடிய உலகம் அப்படிங்கிறது வேற. இதை கடக்கணும்.
ம்.
உன்னுடைய உள்ளமானது இது வரைக்கும் கிரகிச்சு அதை வெளிப்படுத்தக்கூடிய வாழ்க்கை சூழல்ல இருந்து உண்மையான நிலை ஒன்று இருக்கு.
ம்.
இந்த உடல்னா என்ன, உடலுக்கு ஊட்டம் கொடுக்கக்கூடிய உயிர்னா என்ன, மனம்னா என்ன, இந்த மனதோட சோர்ஸ் என்ன அப்படின்னு நீ பண்ணணும்னா அது எங்க இருக்கோ, உனக்குள்ளதானே இருக்கு.
ம். ம்.
அதை தொட்டு அதை உணர்ந்து அதை கடந்து உண்மை நிலையை தொடும்போது மட்டும்தான் உன்னுடைய உண்மைத்தன்மை, மெய்த்தன்மை, மெய்யுணர்வு அப்படின்றத நீ அறிய முடியும்.
ம். ம்.
அதுக்கு உனக்கு ஆசி வழங்குறது கடவுள் வாழ்த்து அப்படிங்கிறது, வாழ்த்து கூறுறதுங்கிறது ஆசி வழங்குறது, ஆசீர்வாதம் பண்றது. அப்போ உன்னுடைய உள்ளத்தை கடந்து உண்மை நிலையை உணர்றதுக்காக ஆசி வழங்கியிருக்காங்க இந்த பாடல்களோட விளக்கங்கள் மூலமா. இதை நம்ம கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா, இங்க எண்ணங்களோட ஓடாம எண்ணங்களை தொட்டு சொல் செயல்னு விளைவுகளை நோக்கி பயணிக்காம உண்மையான வினைகள் என்ன, அந்த வினைகளை கடந்து விரிவடைஞ்சு வியாபிக்கக்கூடிய தன்மை, கடை தேரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நமக்கு இந்த பாடல்கள் மூலமா கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப நாம எங்க இருந்தோம், இப்ப எந்த இடத்துல இருக்கோம், இங்க இருந்து எங்க போகணுன்ற அந்த ஒரு மேப்பா தான் இந்த முதல் பாடல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நீ ஒரு பயணத்துக்கு ரெடி ஆகிட்ட, ஃபர்ஸ்ட் உனக்கு என்ன தேவை?
மேப் அவசியம்.
எங்கே போகணும்னு ஃபஸ்ட்டு.
அதுக்காக தான் திருமந்திரத்துல கடவுள் வாழ்த்துன்னு இந்த முதல் இதை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வார்த்தை ஒன்றவன் தானே. நீ வந்து எப்படி இருந்த, எங்க இருந்த, எல்லையற்ற தன்மையா ஒருத்தனா இருந்த, அங்க இருந்து அமைதியை இழந்ததுனால அறிவின் வசப்பட்டு அறிவின் இயக்கங்களா மாறி அந்த இயக்கங்கள் இங்க மூன்று காலங்கள்ல மூன்று தன்மையோட பயணிக்குது.
ம்.
உடலாவும் மனதாவும் உயிராவும் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல நீ நின்றுகிட்டு இருக்க, இந்த இடத்துல இருந்து நீ எங்க போகணும் அப்படின்ற ஒரு மேப்பை ரூட்டை நமக்கு அதுல கொடுத்துருக்காங்க.
ரூட்டை.
அப்ப நம்ம எங்க நிக்கிறோம் இங்க?
ம்.
அந்த நின்றனன் மூன்றினுள் அப்படிங்கிறதே இன்னும் கம்ப்ளீட் ஆகல.
ம்.
ஏன்னா மூணுலையும் நிக்கிறோம் அப்படின்னம்னா நம்மகிட்ட ஒரு சூட்சமம் நடக்கணும். மூணு நாசிகள் அப்படின்னு சொல்ற இடக்கலை பிங்கலை சுழுமுனையில நம்மளுடைய இயக்கம் இருந்ததுன்னா மூணுக்குள்ளேயும் நிக்கிறோம். கடந்த காலம், எதிர்காலம், அது எல்லாத்தையும் கணிக்கக்கூடிய நிகழ்காலம், நிகழ்வுல நிற்கக்கூடிய தன்மை அப்படின்றது அங்கதான் நிலைக்கும்.
ம். ம்.
இப்ப நாம அப்படி இல்லை, ஏதோ ஒரு காலத்துல தான் இருக்கோம்.
ம்.
உடம்பு ரீதியா வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம், இல்லாட்டினா மன ரீதியா பயணம் பண்ணிக்கிட்டு இருப்போம் ஏதாவது கனவுகளுக்குள்ள, இல்லை அப்படின்னா தூங்கிக்கிட்டு இருப்போம்.
ம். ம். கண்டிப்பாக. ம்.
இந்த மூணு விஷயத்துல தனித்தனியா தான் இருப்போம்.
ம்.
தூங்கக்கூடிய நிலையிலையும் விழிப்பு நிலையோட நிகழ்வுல நிற்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது எப்ப இந்த மூன்றினுள் ஒன்னா நிக்கிறோமோ, இந்த உடல் மனம் உயிர் அப்படிங்கிறத இணைக்கிறோமோ, அப்பதான் நாலாவது நிலையான ஆன்மாவை உணர முடியும். அந்த ஆன்ம உணர்வே அனைத்து நிகழ்வுகளின் விளைவுகளையும் அறியக்கூடிய தன்மை கொண்ட நிலை, ஆத்ம ஞானம்னு சொல்லுவாங்க. அந்த நிலை நம்ம கிட்ட உதிக்கும்.
ம்.
இன்னைக்கு ஏன் நாம வாழக்கூடிய வாழ்க்கை நம்மளை எங்க கொண்டு போய் நிறுத்துன்றதை யூகிக்க முடியல அப்படின்னா இந்த மூணுலையும் ஒன்னா நிக்க முடியல நம்மளால.
ம். ம்.
அங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள். இந்த மூணுலையும் நிக்கிறதுக்கு நம்ம இப்போ முயற்சி பண்ணணும். இப்படி நின்றுட்டோம்னா என்ன நடக்கும்ன்றதை அடுத்தடுத்த வார்த்தைகள்ல அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. இப்போ இந்த மூணுலையும் நிக்கணும்னா உடல் மனம் உயிர் அதை மூணையும் ஒன்று பண்ணணும்னா இடக்கலை பிங்கலை சுழுமுனை அப்படிங்கிறத மூணையும் இணைச்சு இணக்கமா இருக்க வைக்கக்கூடிய பயிற்சிகளை நாம பண்ணணும். அதுக்கு இங்கேருந்து எங்க தாவணும் அப்படின்னம்னா மூன்றாம் தந்திரம் அட்டாங்க யோகம். செய்யக்கூடாதது எதுன்னு தெரியணும், செய்ய வேண்டியது எதுன்னு தெரியணும். செய்ய வேண்டிய விஷயத்த ஆசனமா மாத்திக்கிட்டு அந்த ஆசனத்தை தொட்டு பிராணாயாமத்துல தான் இந்த மூணையும் ஒன்றா இணைக்கக்கூடிய ஒரு நிலை நம்மக்கிட்ட உருவாகும். இப்ப நின்றனன் மூன்றினுள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல ஒன்னாக்கிட்டோம், அந்த ஆத்ம உணர்வு அப்படின்றது தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளுடைய சூழல் எப்படி இருக்கும்? இப்ப நம்மளுடைய வாழ்க்கை நம்மளை எங்க கொண்டு போய் நிறுத்துது?
இப்போ அந்த சூழலுக்கு நம்ம போனால் தானே அதை சொல்ல முடியும்.
இல்ல கெஸ் பண்ணு. இப்ப இந்த நிமிஷம் நாம நினைச்சாலும் நம்மளால அந்த மூணையும் ஒண்ணு பண்ண முடியும்.
ம்.
ஏன்னா இது பெரிய ஒரு கம்பு சுத்துற வேலை கிடையாது. இப்போ உணர்ந்து நாம உள்ளார்ந்து நின்றுட்டோம், எண்ணங்கள் அற்ற நிலையில நின்றுட்டோம் அப்படின்னம்னாவே நம்ம இடக்கலை பிங்கலை சுழுமுனை அப்படிங்கிறது இணைஞ்சிரும்ன்றாங்க.
ம். ம். ம்.
ஆக்கினை அப்படின்ற ஒரு தவம் இருக்குல்ல, அதை பண்ணாவே போதும். அது நம்ம கிட்ட இயற்கையாவே நிகழ்ந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமாம்.
ஒரு குறிப்பிட்ட நேரம் இடக்கலையில ஓடிட்டு பிங்கலைக்கு மாறும்போது சில வினாடிகள் மட்டும் சுழுமுனையில இருக்கும்.
ம்.
அது போல் நம்ம யோசிக்கும் போது இப்போ சளி பிடிச்சிருக்கும் போது உன்னால் கண்டுபிடிக்க முடியும். நம்ம கொஞ்சம் நிதானத்துக்கு வந்துட்டோம், நிமிர்ந்து நீ உட்காந்துக்கிட்டு மனதை சாந்தப்படுத்திட்டோம் அப்படின்னோம்னா மூக்கடைப்பு எடுத்துக்கும். பார்த்துருக்கியா?
ம். டப்பு டப்புன்னு இருக்கும்.
அனுபவம் இருக்கா?
ம்.
அப்போ சுழுமுனை ஆக்டிவேட் ஆகுதுன்னு அர்த்தம். ஏன்னா சுழுமுனை ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா அடைப்புகள் எதுவும் இருக்காது.
ம்.
நம்மளுடைய இறுக்கங்கள் எல்லாம் குறைஞ்சி இணக்கமாக இதமாக பயணிக்கக்கூடிய தன்மை, அந்த இயல்பு நம்மக்கிட்ட வந்து இயற்கையாகவே உருவாகிரும். அப்போ இந்த இடத்துல இயல்பாக நம்ம கணிச்சோம் அப்படின்னம்னா நம்மளுடைய எல்லாருடைய வாழ்க்கையும், வாழ்க்கையில் பணக்காரனாக இருக்கலாம், இல்லை ஏழையாக இருக்கலாம், ஆரோக்கியமானவனாக இருக்கலாம், இல்லை நோய்வாய்ப்பட்ட நிலையில் இருக்கலாம், இல்லை ஒரு அதிகாரத்தில் இருக்கலாம், இல்லைனா அதிகாரமற்ற நிலையில் இருக்கலாம். எந்த நிலையில் இருந்தாலும் அந்த மனிதனுடைய மனநிலை அப்படிங்கிறது அவனை இறப்பை நோக்கி தான் நகர்த்துது. இது இல்லைன்னு யாருனாலையாவது சொல்ல முடியுமா?
இல்லை இல்லை.
எக்காரணத்தை கொண்டும் மாட்டேன்னு சொல்ல முடியாது. எல்லா பேரும் அங்கே அந்த இடத்த தொட தான் முடியும்.
ம். தொடதான்
இப்போ மனிதனுக்கு மிக முக்கியமானது, ஏன்னா அவனுடைய பூர்வீக மூல நிலையை எதை சொல்லியிருக்காங்க? அமைதியான அறிவுன்னு சொல்லியிருக்காங்க.
ஒன்றவன்
நம்மக்கிட்ட அமைதியான அறிவு இருக்கா? இந்த நிமிஷம் நம்மக்கிட்ட அமைதி அப்படின்றது நம்மளுடைய மனநிலையில இணைஞ்சிருக்கு. ஏன்னா மனதை தானே அறிவா சிந்திக்குது, அதை தொட்டு எண்ணங்களை உருவாக்குது. இந்த மனம் அப்படின்றது அந்த அமைதியோட இணைஞ்சு இதை செஞ்சுக்கிட்டு இருக்கா? நிதானத்தோட எதையும் நிகழ்த்துதா? இல்லை இல்லை பயம், பதட்டம், ஆசை, அவசரம் இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆசை. ம்.
அப்ப இந்த இடத்துல அமைதி அப்படின்றத நிலைக்க வைக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒண்ணு அப்படிங்கிற ஒரு நிலையை நாம கை தேர்ந்துட்டோம் அப்படின்னம்னா நம்மளை இந்த வாழ்க்கையை எங்க கொண்டு போய் நிறுத்துன்றதை நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த நிலையிலேயே அமைதி இல்லாட்டினா இந்த நிமிஷம் நாம கிட்ட இருக்கக்கூடிய சோர்ஸை ஒன்று பிடுங்கிக்கிச்சுன்னா நம்ம கிட்ட இப்ப இருக்கக்கூடிய இந்த நிலைனாச்சும் நீடிக்குமா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு 5 லட்ச ரூபா நம்ம அக்கௌண்ட்ல வருது, என்ன பண்ணுவோம்? சந்தோஷப்படுவோம். டக்குன்னு காணா போயிருது, என்ன பண்ணுவோம்?
மொத்தத்துக்கும்.
வருத்தப்படுறோம். அப்ப வரும்போதும் அமைதியை இழக்கிறோம். ஏன்னா சந்தோஷம் அப்படிங்கும் போதும் அமைதி இல்லாம போகுது, இல்லாம போகும்போதும் நம்ம கிட்ட வந்து அமைதி இல்லாம போகுது.
ஆமாம், கற்பனைக்கு போவோம். ம்.
அப்ப வரும்போதும் நாம வந்து நிதானமா ஓகே இது வரும் போகும் அப்படிங்கிற ஒரு அமைதி நிதானம் இருந்துச்சுன்னா போகும்போது அந்த ஒரு ஏக்கம் வேதனை இருக்காது. அதே போல இந்த அமைதின்றது இல்லாம இருக்கக்கூடிய இந்த சூழல்ல பார்த்துக்கலாம், கடைசி கட்டத்துல நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு மரணத்தை நோக்கி நகர்ந்துட்டோம்னா இப்போ உபயோகப்பட்டுக்கிட்டு இருக்க இந்த உடம்பும் ஒரு நாள் விட்டுட்டு போகக்கூடிய ஒண்ணு உணரலை அப்படின்னா விடும்போது நம்மளால அதை ஏத்துக்க முடியுமா?
முடியாது.
இந்த நிமிஷம் நம்ம வாழ்க்கையில எந்த மாற்றம் சூழல்ல வேணா இருக்கலாம். அதுல ஏதோ ஒண்ணு நமக்கு முக்கியம்னு படுறது நம்ம கிட்ட இருந்து பறிக்கப்பட்டுச்சுன்னா நம்ம மனசு எப்படி ஆதங்கப்படும், அமைதியிலேருந்து தவிக்கும்ன்றதை இமேஜினேஷன் பண்ணிப்பாரு.
ம். இதே மாட்டம் ஒரு நேற்று ஒரு சம்பவம். நேற்று வந்து என்னைய வந்து ஒருத்தவங்க வந்து போய் அதை வேலையை செய்ய அப்படின்னு சொன்னோன்னா, இவனால் போங்க வாங்கன்னு சொல்லும்போது போன்னு சொல்லும்போது எனக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோன்னா நான் வந்து பேசிட்டேன். பேசினதுனால அந்த பேச்சு வந்து இன்ன வரைக்கும் எனக்கு வந்து நிம்மதியை குறைச்சிருச்சு. அப்போ அந்த எது நம்ம ஒதுக்குறோமோ அது நம்மளுக்கே தான் அது பாதகம் செய்யுது. அதுக்கப்புறம் அவங்க போவான்னு சொல்றது வந்து இப்போ இந்த உடலை நான் கருதுனதுனால தானே அது மேலே எனக்கு கோவம் வருது. ஆ.
ஆக்சுவலா நமக்கு மரியாதை இல்லாம போகுது அப்படின்ற அந்த மரியாதையை எதிர்பார்க்கறதுனால நம்ம கிட்ட அது இல்லாம போகும்போது வேதனையை கொடுக்குது.
ம்.
மரியாதை கொடுக்கும்போது நமக்கு அந்த சந்தோஷம் இல்லை, நிதானமா எப்பவும் போல இருந்திருக்கும், அதை ஒரு பொருட்டா கருதலைன்னா இப்ப இல்லாம போகும்போது நமக்கு பெருசா வேதனை இருக்கிறது இருக்காது.
புரியுதா? ஆ.
அப்ப ஏன்னா நம்ம வந்து இதை நாமன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இதுக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்த முக்கியத்துவம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
பட் உண்மை என்னன்னா இதுவே நம்மளை விட்டு போக போறதுதான்.
ம். ம்.
ஏன்னா இது நம்மளுடைய நிரந்தரம் கிடையாது.
ம்.
ஒரு நாள் எடுத்திருக்கு இந்த உடம்ப, இந்த உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா சின்னதுல இருந்து பெருசா வளர்ந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
ஒரு நாள் முதுமை அடையும், இந்த உடம்பு நம்மளை விட்டுரும்.
ம். ம்.
அப்ப நாம அப்படிங்கிற ஒன்றை உணர்றதான் அந்த நான்காவது நிலையை உணர்றது. விளைவு அப்படிங்கிறது வந்து இப்ப வாழக்கூடிய நிலை செயல்கள் தான், விளைவு தான் நாமளா இருப்போம்.
ம். ஆமாம்.
அப்ப அதை உணர்றதுக்காக தான் இதை சொல்றாங்க. அப்ப நம்மளுடைய தன்மை அப்படிங்கிறது அமைதியோட நீடிக்கும் போது இது மூணும் ஒன்னா இணையுது. இணையும் போது விளைவுகள் எல்லாம் தெரியும். நம்மளுடைய மரணம் அப்படின்றதான் நம்மளை வந்து முழுக்க முழுக்க தோக்கடிக்க போறது.
ம்.
அந்த இடத்துல மரணத்தை ஜெயிக்க முடியுமானா அப்படி கிடையாது. இந்த உடம்பு அப்படிங்கிறது நீ என்ன பண்ணாலும் முதுமையை தொட்டு தான் ஆகும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், அது திருமூலராக இருந்தாலும் சரி, பட்டினத்தாராக இருந்தாலும் சரி, அது விடும்போது ஆத்மார்த்தமா இப்ப நிதானம் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல இருந்து நம்மளால வீட்டுக்கு போக முடியுமா? போக முடியாது.
முடியாதுல்ல, முடியாது. எந்திரிச்சு நிற்க கூட முடியாது.
என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இங்க அவஸ்தைப்பட்டுட்டு இருப்போம்.
ஆமாம்.
அதே போலதான் நிதானம் அப்படின்றத இங்க நீடிக்க வச்சுட்டோம், அமைதி அப்படின்றது நம்ம கிட்ட நிறைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த உடலானது நம்மளை விடும்போது நாம வந்து அமைதியா அடுத்த நிலைக்கு பயணப்படக்கூடிய பக்குவம் இருக்கும்.
ம். ம்.
இப்ப இல்லை அப்படின்னாலும் இந்த உடம்பை நம்மளே விடக்கூடிய சூழல்ல இருக்கும். இப்ப இந்த இடத்துல வந்து வேலை முடிஞ்சிருச்சுன்னா நம்மளே தான் எந்திரிச்சு போவோம்.
ம்.
அது போல நாமளே இதை விட்டு நகரும் போது இதை வந்து விட்டுட்டு போகக்கூடிய அந்த மனப்பான்மையும் இருக்கும். இதுதான் நாம சம்பாதிக்க வேண்டியது. நிலையான ஒண்ணு நம்ம கிட்ட நிரந்தரமான அமைதியை கொடுக்கக்கூடியது இதுதான். எந்த இடத்துலையும் நீ எடுத்துக்கக்கூடிய தன்மை வரும்போது எடுத்துக்கணும், விடக்கூடிய தன்மை வரும்போது விடணும். அந்த பக்குவம் நம்ம கிட்ட இருக்கணும். என்னதுன்னு பிடிச்சிக்க கூடாது, எனக்குன்னு புடுங்கிக்கவும் கூடாது. இந்த தன்மை நம்ம கிட்ட நீடிக்கிறதுக்கு இந்த மூணையும் ஒன்னாக்கணும். இந்த உடல், மனம், உயிர் அப்படிங்கிற இந்த மூணும் ஒரு நிலையாகும் போது உனக்கு கடந்த காலமும் கிடையாது, எதிர்காலமும் கிடையாது, நிகழ்காலம் மட்டுமே நீடிக்கும். ஏன்னா எதிர்காலத்துல இது வேணும்னு நினைச்சாதான் எதையோ ஒன்று அள்ளிக்க நினைப்ப.
ம்.
கடந்த காலத்துல ஏதோ ஒன்று நம்மளை விட்டு போயிருக்கும், அந்த நேரமே நம்மளை விட்டு போயிருச்சு, அதுக்காக வேணா வருத்தப்படலாம். நீ நிகழ்காலத்துல நீடிக்கும் போது உனக்கு நேரமே இல்லை. காலன் அப்படின்ற ஒருத்தனை வந்து ஜெயிக்கக்கூடிய தன்மை இந்த இடத்துல இருக்குன்றதை அடுத்த பாடல்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம இந்த பாடலை மட்டும் பார்ப்போம். அப்ப நான்காவது நிலையான ஒண்ணு ஆத்ம உணர்வு அப்படின்றது உணர்ந்துட்டோம் அப்படின்னம்னா விளைவுகள் எல்லாம் தெரியக்கூடிய தன்மை இருக்கும். நீ எங்க இருக்க, எங்க போவ அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் உனக்கு புரியும் போது, இப்போ உதாரணத்துக்கு காலேஜ் முடிக்கிறவன் நல்லா படிச்சிருந்தான்னு வச்சுக்கோ, அடுத்த நிலைக்கு கேம்பஸ்லேயே
செலக்ட்
செலக்ட் ஆகி வேலைக்கு ரெடியாக இருக்கான். வெளியில் போனோன்னா அவன் அப்பாயின்மெண்ட் டேட் இருக்குது, அன்னைக்கு போய் வேலை பார்த்தா வருமானம் வரும். அவன் காலேஜை விட்டு வெளியில் போகும்போது அமைதியற்ற நிலையில் பயந்து இனிமேல் என்ன பண்ண போகிறோன்ற குழப்பத்தில் போவானா? அதே போலதான் வாழும் காலத்தில் நிதானத்தையும் நிறைவையும் நம்மக்கிட்ட நிறைச்சி வச்சு எங்கே இருக்கோம் எங்கே போக போகிறோம் அப்படின்ற எல்லாத்தையும் இங்கேயே கணிக்கக்கூடிய தன்மை, கடை தேறக்கூடிய நிலையை செஞ்சுட்டோம் அப்படின்னம்னா நம்ம மரணம் நம்மளை தழுவும் போது நம்ம வந்து அமைதியோட ஆனந்தத்தோட நகர முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே திருமந்திரம் நமக்கு சொல்லுது. அப்போ அதை நாம் செஞ்சுட்டோம் அப்படின்னம்னா அங்கே அழகாக போயிடலாம். அந்த காலேஜ்லேருந்து அந்த பையன் எப்படி நிம்மதியாக வெளியில் போகிறானோ அது போல் அடுத்த நிலைக்கு நம்மளால் பயணப்பட முடியும். அதுக்கு நம்ம விளைவுகளை உணரணும். அதுக்கு ஆத்ம உணர்வு அப்படின்றது நம்மக்கிட்ட விழிப்பு நிலை அடையணும். அப்போ நான்குணர்ந்தான் அப்படி பண்ணும்போது என்ன நடக்குதுன்றதையும் அங்கே சொல்கிறாங்க. ஐந்து வென்றனன்னு சொல்கிறாங்க. ஐந்து வென்றனன்னா இப்போ நாம எது வழி ஓடிக்கிட்டு இருக்கோம்?
பஞ்சபூதத்தின் மூலமா.
பஞ்சபூதங்கள் இயக்கத்தில் இருக்கு உடல்ல, பட் புலன் வழி ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
பார்க்கறதுல இன்பம் பார்க்கறது, இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறதுல இன்பம் அடைகிறது, கேட்கறதுல இன்பம் அடைகிறது, நுகர்றது, தொட்டு உணர்தல்.
ம் ம். தொட்டு உணர்வு.
இப்போ வேர்க்குதுன்னா காற்று வேணும்.
ம்
அப்போ இந்த புலன்களுக்கு இன்பம் அனுபவிக்கக்கூடிய தன்மையில தான் நம்மளுடைய நிலை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
புலன் கடந்து இருக்கக்கூடிய இயற்கை அறிவோட இணக்கமா இருக்கமானா இல்லை.
ம்
அப்ப இந்த புலன் நம்மளை வந்து அங்க இணக்கமா வைக்கலைன்னா இது நம்மளை இழுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொரு நாளும் தோத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா புலன் வழி ஓடுறதுனால தானே மரணத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ நான்காவதை உணரும் போது நீ எது வழியில போற அது உன்னை எங்க கொண்டு போகுது அப்படிங்கிறத காமிச்சு கொடுக்கும். மனமானது அறிவோட இணைஞ்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா இல்ல புலனோட இணைஞ்சு போகத்துல திளைச்சிக்கிட்டு இருக்கான்னு கேட்டேன்னா புலன் வழி தான் போய்கிட்டு இருக்கு. அப்ப இது நமக்கு தெரியும், புலன்களை வெல்லக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது என்ன நடக்கும்னா ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன்னு சொல்றாங்க. இப்ப ஆறாவது அறிவானது விரிதான் கேட்டேன்னா, வளர்ச்சி அடைதான் கேட்டேன்னா, வளம் அடைதான் கேட்டேன்னா கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நாய் அப்படின்ற ஒரு நன்றி உள்ள ஜீவனை எடுத்துக்கிட்டேன்னா அது நன்றியா இருக்க தெரியும், இல்லாட்டினா குலைக்க தெரியும், கடிக்க தெரியும்.
ம்
அதுல இருந்து அது மாறி என்னைக்காவது வேலை செஞ்சிருக்கா?
ம். அது குணத்தில் தான் நிற்கும்.
அது அதோட இயற்கை அறிவோட இணைஞ்சு இயற்கை குணத்துல இருந்து நழுவ போறது இல்லை. ஆனா மனிதன் மட்டும் அது போல ஒவ்வொரு ஜீவனையும் நீ கணக்கு பண்ணேன்னா அதுக்கு உண்டான அறிவுல அது நிற்கும்.
ம். ஆமாம். கொடுக்கப்பட்ட அறிவு. ஆமாம்.
அதை விட்டு நழுவவும் நழுவாது, அடுத்த நிலைக்கும் போகாது.
போகாது.
ஆனா மனிதனானவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆறாவது அறிவுல அவன் நிக்கிறானா, அதை வளர்த்து அடுத்த நிலைக்கு பயணம் பண்றானான்னு கேட்டேன்னா கிடையாது.
ம்
ஐந்தறிவு அல்லது அந்த ஆறாவது அறிவை அஞ்சு புலன்களை பயன்படுத்தி இதுல பயணம் பண்றதுக்கான விஷயத்துக்கு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கானே ஒழிய, இந்த ஆறாவது அறிவை கொண்டு இயக்கங்கள்லாம் எப்படி இயங்குது, இந்த இயக்கங்களோட விளைவுகள் என்ன, இது நம்மளை எங்க கொண்டு போய் நிறுத்துது, இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழிகள் இருக்கா, அந்த வழி எந்த மாதிரியான வழி அப்படின்னு ஆராய்ஞ்சு பகுத்து பார்த்து பக்குவம் அடையக்கூடிய தன்மை அப்படின்றது அவன்கிட்ட இல்லை. அது வந்தாதான் விரிந்தனன்னு வரும். இப்ப சித்தர்கள்லாம் எப்படின்னா சித்தம் தெளிந்தவர்கள்.
ம்
தன்னுடைய நிலை இறுதியில நம்மளை எது அமைதி இழக்க வைக்குது, ஆத்திரத்தை கொடுக்குது, அவஸ்தையை கொடுக்குதோ அதை அவங்க ஜெயிச்சிட்டாங்க. உடலை வந்து நோயிலிருந்து பாதுகாத்துக்கிட்டாங்க, வலி இல்லாமல் இருந்தாங்க, அமைதியோட நிறைஞ்சிருந்தாங்க. இயற்கை எய்தும் போது அவங்களே அதை ஏற்றுக்கிட்டு நகர ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த தன்மை ஆறாவது அறிவு விரிந்து எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போனாங்க. ஏழும்ப சென்றனன் அப்படின்றது ஏழாவது நிலையான அடுத்த நிலைக்கு பயணம் பண்றது. ஒரு அறிவுல இருந்து இங்கே வந்த மாட்டோம், இங்க இருந்து அழிஞ்சு போகாம அடுத்த நிலைக்கு நகரக்கூடிய ஒரு நிலையை சித்தர்கள், மகான்கள், மகரிஷிகள் வந்து செஞ்சாங்க. அதை தான் அந்த பாட்டில் வந்து ஆறு விரிந்தனன், அது விரியும் போது ஏழும்பச் சென்றனன், இருக்கக்கூடிய இந்த உலகத்துல இருந்து இன்னொரு ஒரு உலகத்துக்கு நிலையான நிலைக்கு நகருவோம். அதுவே எட்ட வேண்டிய மனிதனின் எட்டா நிலையா இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. நாம அடையக்கூடிய நிலையை எட்ட முடியாம திணறிக்கிட்டு இருக்கோம்ல, அதை இந்த ஆறாவது அறிவை விரிச்சு ஏழாவது இட நிலையான ஒரு தன்மைக்கு நகரும் போது மட்டும்தான் ஆறு விரிந்தனன் ஏழும்பச் சென்றனன் தான் இருந்து தான் உணர்ந்தெட்டேன்னு சொல்றாங்க. தான் இருந்த அப்படின்னா இதுக்கு முன்னாடி நாம இப்ப இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். எங்க இருந்தோம் அப்படின்னம்னா வீட்டில் இருந்தோம். இப்போ இங்கே வந்து பேசி முடிச்சிட்டோம், இயக்கத்துக்கு இருந்துட்டு முடிச்சுட்டு நம்ம எங்கே போவோம்னா வீட்டுக்கு போவோம். அப்படி நாம் இருந்த இடத்துலயே உணர்ந்த இடத்துக்கே நாம் நகருவோம். தன்னைத்தான் உணர்தல், நான் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்கு பதில் தெரியாமல் அலையிறோம்ல. இப்போ யாருன்னு கேட்டால் இந்த உருவத்தை அடையாளம் காமிப்போம், நம்ம அம்மா அப்பாவை அடையாளம் காமிப்போம், இவங்க வழியில் வந்த ஒருத்தேன்னு சொல்லுவோம். ஆனால் உண்மை அதுவான்னு கேட்டானா கிடையாது. இது எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஒரு நாள் இது போக போகுது. அப்போ வந்தவன் எவன், இருந்தவன் எவன், போனவன் எவன்றது நமக்கு தெரியாது. அந்த நான் யார் அப்படின்ற அந்த கேள்விக்கு நிலையான ஒரு பதில் கிடைக்கும், நிரந்தரமான நிறைவான பதில் ஒன்று கிடைக்கும். அதை தான் இந்த பாடலில் வந்து ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பச் சென்றனன் தான் இருந்து தான் உணர்ந்தெட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இதில் இப்போ நம்மளுடைய வாழ்க்கை எங்கே இருக்குது, எங்கே போகணுன்ற டீட்டெயிலாக கொடுத்தது போல தெரிஞ்சிச்சு. இது உனக்கு எப்படி படுது? இப்போ நான் சொல்கிறது வந்து முரண்பாடாக இருக்கா, இல்லை ஓகே இது புரிகிற அளவுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கா?
ஆமாம், நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வைங்களேன், ஒரு வழியை காட்டுற மாட்டம் தான் இருக்குது. நம்ம எங்கேருந்து வந்தோம், இப்போ நான் இங்கே வீட்டிலேருந்து இந்த காட்டுக்கு வந்துட்டேன், நீங்கள் கண்ணை கட்டி கூட கூட்டி வந்துருக்கலாம். திருப்பி நான் எனக்கு எப்படி இங்கேருந்து இந்த காட்டிலேருந்து வீட்டுக்கு போகிறது தெரியல. இந்த காடு என்ன இருக்குது, எங்கே எப்படி போகணும் எதுவுமே தெரியல. ஆனால் மேப்பு என்கிட்ட கையில் கிடச்சிச்சின்னா அதை பார்த்துக்கிட்டே நான் போய் எங்கள் வீட்டுக்கு போய் சேர்ந்துருவேன். அது மாட்டம் இந்த பாடல் வந்து நம்ம ஆதியில் எங்கே இருந்தோம், அதை எப்படி வந்தோம், எப்படி இயக்கத்தில் இருக்கோம், இப்போ புலன் வழியில் போய்கிட்டு எவ்வளோ அவஸ்தை, எவ்வளோ இது பட்டுக்கிட்டு இருக்கோம், இதுலேருந்து எப்படி நம்ம வந்து முயற்சி பண்ணி அதெல்லாம் கடந்து வென்று ஆன்மாவை உணர்ந்து அறிவை வந்து விதித்து எங்கே போய் சேரலாம் அப்படின்னு வந்து உங்களோட இது வந்து விளக்கம் வந்து புரியுது.
ஓகே.
இந்த அளவுக்கு புரிஞ்சுருக்கு.
இதுக்கு எதுவும் கேள்விகள் இருக்கா இதை பார்க்கும்போது இல்லை கேட்கும்போது?
கேட்கும்போது பார்க்கும்போது கேள்விகளோட இதில் செயல்படணும். நம்ம கேள்வி கேட்டு பல கேள்வி கேட்டுமே நம்ம அந்த இடத்துல நின்றோம். நானும் பல கேள்வி கேட்டுட்டேன், அதே இடத்துல தான் நிற்குவேன்.
ஆமா, எப்பவுமே வந்து என்னமோ சொல்ல இருக்கிறத காட்டிலும் செயல் இருந்தது அப்படின்னா நீ சொல்ல வேண்டிய விஷயமும் இருக்காது.
செயலைனா
ஏன்னா நீ செய்யறதே மற்றவங்களுக்கு வந்து தெரியப்படுத்தக்கூடிய நிலையாக தான் இருக்கும்.
ஆமாம்,
அதை பார்த்து அவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுக்குவாங்க. நம்ம மேக்சிமம் கேள்வியிலே இருக்காமல் செயல்பாடு பட்டு ஃபிசிக்கலாகவே உணர்த்திட்டு போயிடலாம்.
இப்போ ஆக்சுவலாக பார்த்தா நாம வந்து இந்த மூன்றினுள் நிற்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மூணையும் ஒன்றாக்க முடியாமல் அதுக்கு என்ன பண்ணணும் ஏது செய்யணும் அப்படிங்கிறத இரண்டாவது பாடல்ல அவங்களே கொடுத்துருக்காங்க.
ம் ஆமாம். ம் 3க்கு போகிறதுக்கு.
அதாவது இந்த மூணு நிலையையும் ஒன்றாக்கி முக்காலத்திலையும் நிற்கக்கூடிய தன்மைக்கு நாம் என்ன பண்ணணும், முக்கலை அப்படிங்கிற அந்த இடக்கலை பிங்கலை சுழுமுனை அப்படின்றத இணைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலாக அழகாக சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்.
அதை இணைக்கிறதுக்கு என்ன செய்யணுன்றத, அதில் செய்கிறதுனால என்ன நடக்கும்ன்றதும் அதில் சாரமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த பாடலை நாம் இன்னொரு வீடியோவில் இன்னும் கிளியராக எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறோமோ அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோம். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.